H வினோத்தோட இயக்கத்தில் தளபதி விஜய், பூஜா ஹெக்டே, மமிதா பைஜு இவங்களோட நடிப்பில் எல்லாம் jana nayagan திரைப்படம் வந்துட்டு ரெடி ஆகிட்டு வருது. ஸோ இந்த திரைப்படத்தோட இறுதிக்கட்ட படப்பிடிப்பு தான் இப்போ ஷூட்டிங் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல. ஏன்னா படத்தில் அப்பப்போ ஒரு சில ப்ராப்ளம்ஸ் வருது அப்படின்றதால ஷூட்டிங்கை வந்துட்டு ஸ்டாப் பண்ணி வச்சிருந்தாங்க. இருந்துமே தளபதி விஜய் என்ன சொன்னார்னா, படத்தோட ஷூட்டிங்கை கண்டிப்பாக இந்த வருடமே முடிச்சாகணும் அப்படின்ற ஒன்று தான் சொல்லியிருந்திருப்பாரு. ஸோ அதுக்கான வேலையெல்லாம் தான் எச் வினோத் வந்துட்டு பார்த்துட்டு இருக்காரு. இந்த நிலையில jana nayagan திரைப்படத்துல தளபதி விஜய்க்கு அம்மா கேரக்டர் இவங்க தான் ப்ளே பண்றாங்க அப்படின்ற தகவல் வெளியாக நெட்டிசன்கள்லாம் கலாய்ச்சிட்டு வராங்க. அது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட revathi தான். ஸோ revathi தான் இந்த ஒரு திரைப்படத்துல வந்துட்டு நம்ம தளபதி விஜய்க்கு அம்மா கேரக்டர் ப்ளே பண்றாங்களாம். 90s காலகட்டத்துல வந்துட்டு காதல் அப்புறமா குடும்ப பாங்கான கதாபாத்திரங்கள்ல தனக்குன்னு ஒரு தனி முத்திரை பதிச்சவங்க தான் நடிகை revathi. இப்படி இருக்கும்போது இவங்களுக்கு இப்பதான் 58 வயசு ஆகுது. ஆனா தளபதி விஜய்க்கு 50 வயது மட்டுமே ஆகுது. 8 வருஷம் தான் மூத்தவங்க. அதுக்குள்ள அம்மா கேரக்டர் ப்ளே பண்றாங்க தளபதி விஜய்க்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே நெட்டிசன்கள் கலாய்ச்சிட்டு வராங்க. லோகேஷ் கனகராஜன் நம் தலைவர் ரெண்டு பேருமே முதல் முறையாக கூட்டணி அமைச்சிருக்காங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த ஒரு கூலி திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 14ஆம் தேதி வெளியாகும் அப்படின்னு தெரிவிச்சிருந்தாங்க. அண்ட் இதே தேதியில ரித்திக் ரோஷன் ஜூனியர் என்டிஆரோட நடிப்பில் வார் 2 திரைப்படமும் வெளியாகும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ டீசர் மூலமாக வந்துட்டு வெளியிட்டிருந்திருப்பாங்க இந்த ஒரு அறிவிப்பை. டீசர் வந்துட்டு ரசிகர்கள் மத்தியில் எதிர்பார்ப்பை மொத்தமாக சோழியை முடிச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் இதை பார்த்ததுக்கு அப்புறமா படக்குழு வந்துட்டு அப்போ வேணாம், இப்போதைக்கு நம்ம படத்தை ரிலீஸ் பண்ணாம தள்ளி போட்டுடலாம் அப்படின்ற முடிவுக்கு வந்துட்டாங்க. ஸோ சோலோவா தான் நம்ம தலைவரோட கூலி திரைப்படம் வந்துட்டு வெளியாக போகுது. அப்போ 1000 கோடி கன்ஃபார்ம் அப்படின்னு பலரும் பேச ஆரம்பிச்சாங்க. வார் 2 திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வெளியிட்டதா இல்லை அப்படின்ற மாதிரியும் கூடிய சீக்கிரம் வெளியிட போகும் திகதியை வந்துட்டு அறிவிப்போம் அப்படின்னு படக்குழு வந்து சொல்லியிருக்காங்க. இதை பத்தின உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. என்ன அப்படியெல்லாம் கூப்பிடாதீங்க அப்படின்னு நம்ம AR Rahman பார்த்தீங்கன்னா ரொம்பவே டென்ஷன் ஆக்கிட்டாரு. தக் லைஃப் படம் வரக்கூடிய ஜூன் 5ஆம் தேதி வந்துட்டு வெளியாக போகுது. இந்த நிலையில தான் படத்தோட ப்ரொமோஷன் நிகழ்ச்சிகள்ல வந்துட்டு AR Rahman கலந்துட்டு இருக்காரு. ஸோ இந்த நிலையில தொகுப்பாளினி டிடி பார்த்தீங்கன்னா நேர்காணல்ல அவர்கிட்ட வந்துட்டு ஒரு பாடல் பாடுங்க அப்படின்ற மாதிரி கேட்காங்க. அண்ட் அதே சமயம் வந்துட்டு அவர் பேசிட்டு இருக்கும்போது பெரிய பாயோட பாட்டு யாருக்கு தான் பிடிக்காது அப்படின்ற மாதிரி சொல்ல AR Rahman ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டாரு. பெரிய பாயா, அது என்ன, எனக்குன்னா சுத்தமா பிடிக்கல, நான் என்ன கசாப்பு கடையா வச்சிருக்கேன் பெரிய பாய் சின்ன பாயின்ட்டு, என்ன யாரும் இனிமே பெரிய பாய்னு கூப்பிடாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ நிறைய பேர் வந்துட்டு பெரிய பாய் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அந்த ஒரு பேர் வந்துட்டு எனக்கு பிடிக்கல அப்படின்றத AR Rahman தெரியப்படுத்தியிருக்காரு.